மனித இனமே, கவனமாக கேள். இனி அதிக நாட்கள் நான் உங்களுடன் இருக்கப் போவதில்லை. உங்களில் இருக்கும் எளியோருக்கு நீங்கள் அருந்தும் அளவிற்கு உணவு தாருங்கள். நீங்கள் உடுப்பதைப் போல் உடுக்க வையுங்கள். உங்கள் இறைவனை நீங்கள் சந்திப்பீர்கள். அவன் உங்கள் நடத்தைகளை கணக்கெடுப்பான். இந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இந்த உண்மைகளை புரிந்தவர்கள் எச்சரிக்கை பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் ஆதமின் வழித்தோன்றல்கள். உங்களில் யார் இறைவனை அதிகம் நேசிக்கின்றார்களோ அவரே சிறந்தவர். நான் சொன்னவற்றை ஆழ்ந்து யோசித்துப் பாருங்கள். உங்கள் ஆணவங்கள் அனைத்தும் அழிந்து போகட்டும். ஒவ்வொரு இஸ்லாமியனும் சக இஸ்லாமியன் தனது சகோதரன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இஸ்லாமியரும் ஒருவருக்கு ஒருவர் சகோதரரே. இஸ்லாம் மார்க்கத்திற்குள் இன வேறுபாடுகள் இல்லை. அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதை தவிர உங்கள் சகோதரரிடமிருந்து நீங்கள் எதையும் எடுத்துக் கொள்ளக்கூடாது. யாரையும் அடக்கி வைக்காதீர்கள். யாருக்கும் அடங்கியும் போகாதீர்கள். என் சகோதரர்களே, நானும் உங்களைப் போன்ற ஒரு மனிதர்தான். உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர்கள் என்னிடம் விரைவில் வரக்கூடும். மரணம் என்னை கவர்ந்து செல்லக்கூடும். ஆனால் நான் இறைவனின் வார்த்தைகளாக உங்களுக்கு ஒரு வேதத்தை விட்டுச் செல்கிறேன். அதுதான் திருக்குரான். அதுவே உங்களுக்கு ஒளி, உங்களுக்கு வழிகாட்டி. அதன் பிறகு மீண்டும் ஒரு முறை மக்களிடம் முகமது நபி அவர்கள் குரானின் மகத்துவத்தை கூறினார். அது நபி அவர்களின் வார்த்தைகள் அல்ல, இறைவனின் வார்த்தைகள். இந்த நாளில் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்திவிட்டேன். உங்களுக்கான என் கடமையை நிறைவேற்றிவிட்டேன். உங்களுக்கான மார்க்கமாக இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்ததாக இறைவன் கூறுகிறான். ஹிஜ்ரி பதினொன்று ரபிவுல் அவ்வல் மாதம் பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை அன்று தனது அறுபத்தி மூன்றாவது வயதில் முகமது நபி அவர்கள் உயிர் நீத்தார்கள். இப்படிப்பட்ட மனிதர் எப்படி மரணிக்க முடியும் என்று அவரது தோழர்களில் சிலர் நம்ப முடியாமல் தவித்தார்கள். ஆனால் நபி அவர்களின் தோழரான அபூபக்கர் பள்ளி வாயலில் எழுந்து நின்று, முகமதை வழிபடுவோர் எவரேனும் இருந்தால் அவர் இறந்து விட்டார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அல்லாவை வழிபடுவோர் அல்லாஹ் என்றும் நிலைத்திருக்கிறான் என்றும் அவன் மரணத்திற்கு அப்பாற்பட்டவன் என்றும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்.